வணக்கம் மக்களே, நம்ம இப்போ கார் எடுத்துட்டு எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் வரைக்கும் சின்ன ஒரு வேலையாக தாங்க போயிருந்தோம். போனது போயிட்டோம். அப்படியே வரும்பொழுது முத்துமலை முருகனை பார்த்துட்டு வந்தாரலான்ட்டு நேராக கோயிலுக்குள்ள கார் விட்டாச்சு. தூரம் இருந்து பார்க்கறதுக்கே முருகர் அவ்வளோ அழகா இருந்தார். ஜம்முன்னு பாட்டை போட்டு அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகான்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு அப்படியே சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன்.
சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
ரொம்பவே அழகா இருந்தார் முருகர். அப்புறமேட்டு நேராக போயிட்டு கார் பார்க் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அவங்க அண்ணன் விநாயகர் தான் ஃபர்ஸ்ட் இருந்தார்.
என்ன அழகா இருக்காருப்பா முருகன்.
அவர்கிட்ட ஒரு வேண்டுதலை போட்டு அப்படியே தாண்ட போனோம்னா நம்ம முத்துமலை முருகனை பார்த்தோம். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எதிர்பாராத விதமாக இன்னைக்கு திடீர்னு போனோம். பிளான்லாம் எதுவும் பண்ணலை. அப்புறமேட்டு அவர்கிட்ட முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலை போட்டு ஜம்முன்னு பிரசாதத்தை வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நான் இது ரொம்ப நாளாக போன தடவையே திருச்செங்கோடு போனப்ப நினச்சேன், முத்துமலை முருகனை காட்டுங்க அந்த வழியாக போகும்போதுன்னு சொல்லிட்டு.
முத்துமலை முருகனை பார்க்கலான்னு ஆசையா இருந்தேன், கடைசியில சென்னிமலை முருகனை தான் காட்டுறாங்கப்பா.
ஆனால் எங்கள் ஆளுங்க முத்துமலை முருகனை காமிக்க சொன்னால் சென்னிமலை முருகனை தான் காமிச்சாங்க. பார்க்க முடியாமல் போச்சு. ஆனால் இந்த தடவை போனது ரொம்பவே சந்தோஷம். முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி மக்களை. உங்கள் அசோக். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வணக்கம் மக்களே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வீடியோ பார்க்கறதுக்கு வணக்கம் மக்களே .3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி மக்களே. உங்கள் அசோக்.